Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். இன்று இங்கே புதிதாக வருகை தந்துள்ள எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் கூடவே ஆரம்ப காலம் 1986 முதலே பகவானோடு நெருக்கமாக இருந்த திரு சுந்தர்ராஜ் ஐயா அவர்களை நமது யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் பக்தர்கள் அனைவரது சார்பாக வருக வருக என வணங்கி வரவேற்கிறோம். நம்முடைய யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு இதுபோல பகவான் கூடவே இருந்த, பகவானோடு அறிமுகமான, பகவானோடு நன்கு பழகிய, அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்ற பெரியவர்கள் வருவது பகவான் யோகி ராம்சுரத்குமாரே நம்முடைய யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு வருவதை போன்றுதான் நான் பலமுறை சொல்லியிருக்கேன். அவரையும் பகவான் வந்தால் நம்ம எப்படி வரவேற்போமோ அதே போல மனதார வணங்கி அவரை வரவேற்கிறோம். ஐயாவுடைய சிறு கருத்துக்களை, பகவானை பற்றிய ஒரு சிறு விஷயங்களை அவர் இப்போது நம்மளோடு பகிர்ந்து கொள்வார்கள். அதை நம்ம காதால் கேட்பதே மிகப்பெரிய புண்ணியம். ஐயா வாங்க ப்ளீஸ். ஐயாவை பற்றி இதுக்கு மேலே ஒரு இது சொல்லணும்னா, என்ஜிஓ காலனியில் டாக்டர் சிந்து இருக்காங்க இல்லையா, அவங்க கூட பிறந்த தம்பி, பிரதர். ஆமாம், அதனால் அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு குடும்பத்தில் வந்த, அந்த காலத்தில் கப்பல் அப்படி தான் சொல்லுவாங்க, அவங்க கப்பல் கப்பல்பாங்க. அந்த மாதிரி கப்பல் குடும்பத்தில் உள்ள மிகப்பெரிய ஐயா யோகி ராம்சுரத்குமார் பகவானோடு மிகப்பெரிய பழக்க வழக்கத்தில் 1986கள்லேயே திரு பொன்னையா ஐயப்பன் ஐயா கூட சேர்ந்து அந்த காலங்கள்லேயே அவங்க இருக்காங்க. இப்போ வந்து பேயோட்டில் திரு ஸ்ரீமான் பாலகிருஷ்ணன் அவர்களோடு இணைந்து பணியாற்றுறாங்க. பகவானுடைய திருப்பணியை பல ஆண்டுகளாக செய்கிறாங்க. அவங்க பகவானை பற்றி பகிர்ந்துக்கிற கருத்துக்களை அமைதியாக பொறுமையாக கேளுங்க. இது நாம செய்த பாக்கியமாக நான் கருதுகிறேன். ஐயா வாங்க.